அபிநய சரஸ்வதி சரோஜாதேவி 200க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருக்கிறார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி என எல்லா மொழிகளிலும் அவரே சொந்த குரலில் பேசி நடித்திருக்கிறார். அவரின் நடிப்பு எல்லா மொழிகளிலும் பேசப்பட்டது, பாராட்டப்பட்டது. அவர் மற்ற நடிகைகளுடன் சேர்ந்து நடித்திருக்கிறார். அப்படி நடித்தாலும் கூட இவரின் நடிப்பு தான் பேசப்படும். அப்படி எந்தெந்த நடிகையுடன் இவர் சேர்ந்து நடித்திருக்கிறார், அந்த நடிகைகளை பற்றி சரோஜாதேவி என்ன சொல்கிறார், அவரே சொன்ன தகவல் தான் இது. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நடிகை bhanumathiyuடன் nadodimannan படத்தில் இவருக்கும் சரோஜாதேவிக்கும் சந்திக்கும் காட்சிகளோ பேசக்கூடிய காட்சிகளோ இல்லை. bhanumathi இறந்த பிறகுதான் சரோஜாதேவி கதைக்குள் என்ட்ரி ஆகிறார். ஆனால் bhanumathiyum சரோஜாதேவியும் நிறைய விழாக்களில் சந்தித்திருக்கிறார்கள். bhanumathiyai பார்த்து நீங்கள் ரொம்ப அழகு, ரொம்ப திறமைசாலி என்று சொல்லுவார். எதற்கு அப்படி சொல்கிறாய், நீயும் தானே அழகு என்று bhanumathi சொல்வார். நீங்கள் பெரிய லெஜண்ட், உங்களோடு என்னை ஒப்பிட முடியாது. நீங்களே பாடுகிறீர்கள், டைரக்ஷன் செய்கிறீர்கள், கதை வசனம் எழுதுகிறீர்கள், ஸ்டுடியோ வைத்திருக்கிறீர்கள். உங்களுடைய ஆளுமை எனக்கு அவ்வளவு பத்தாது, நடிக்க சொன்னால் நடிப்பேன் என்று சொல்ல சரோஜாதேவியின் கன்னத்தை பிடித்து கிள்ளுவார் bhanumathi. இவர்கள் இருவரும் சேர்ந்து நடித்த ஒரே படம் 10 மாத பந்தம். அடுத்து சரோஜாதேவியும் ஜெயலலிதா அவர்களும் சேர்ந்து நடித்த படம் அரச கட்டளை. எம்ஜிஆருடன் சரோஜாதேவிக்கு இந்த படம் தான் கடைசி படமாக அமைந்தது. இதிலும் கூட இருவரும் அதிகம் பேச மாட்டார்கள். ஆனால் முதல்வரான பிறகு ஜெயலலிதா சரோஜாதேவியை சந்தித்து நிறைய பேசி அன்பாக இருந்திருக்கின்றார்கள். சரோஜாதேவி ஜெயலலிதா என் மீது காட்டிய பாசம் தனி என்று சொல்கிறார். அடுத்து நடிகை KR விஜயாவும் சரோஜாதேவியும் நான் ஆணையிட்டால் படத்தில் இருவரும் நடித்திருக்கிறார்கள். அப்பொழுது இருவருக்கும் நெருங்கிய நட்பு ஏற்பட்டிருக்கிறது. சரோஜாதேவிக்கு ஐஸ்கிரீம் நன்றாக பிடிக்கும் என்பதால் KR Vijaya படப்பிடிப்புக்கு வரும் பொழுது ஐஸ்கிரீம் வாங்கி கொண்டு வந்து கொடுப்பார். பட உலகை விட்டு சரோஜாதேவி விலகிய போதும் கூட சென்னை வரும்போதெல்லாம் சரோஜாதேவியும் KR விஜயாவும் ஐஸ்கிரீம் சாப்பிடுவது வழக்கமாக வைத்திருந்தார்கள். இவர்கள் நட்பு அலாதியானது. அடுத்து நடிகை பத்மினி. இவருடன் தேனும் பாலும் படத்தில் இருவரும் ஒன்றாக சேர்ந்து நடித்தார்கள். அதற்கு முன்பே பத்மினி மீது சரோஜாதேவி அன்பை பொழிவார். பத்மினி என்ன அழகு, என்ன அறிவு, என்ன நடிப்பு, என்ன நடனம் என்று பத்மினியிடம் வியந்து பேசுவார் சரோஜாதேவி. பெங்களூரில் தன்னுடைய வீட்டில் பத்மினி வந்து தங்குவதற்கு என்று ஒரு அறை கட்டி வைத்திருக்கிறார். அதே போல பத்மினி அமெரிக்காவிற்கு சரோஜாதேவி அங்கு சென்று தங்குவது பத்மினி வீட்டில்தான். இருவரும் அவ்வளவு அன்பை பொழிவார்கள். அமெரிக்கா சென்றுவிட்டு பத்மினியை பார்க்காமல் சரோஜாதேவி திரும்பியது இல்லை. ஒரு நாள் நீங்கள் இந்தியாவிற்கே வந்துவிடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார் சரோஜாதேவி. சரோஜாதேவியின் அழைப்பை ஏற்று இந்தியா திரும்பினார் பத்மினி. பத்மினி கால் உடைந்த நிலையில் நடக்கவே முடியாமல் சிரமப்பட்டு இருக்கிறார். ஒரு விழாவுக்கு வந்தவர் சரோஜாதேவியிடம் நான் போறேன் என்று சொல்லிவிட்டு போயிருக்கிறார். அடுத்த நாள் அவர் இறந்து போக சரோஜாதேவி கதறி அழுதிருக்கிறார். இருவருக்குள்ளும் அவ்வளவு நட்பு அதிகமாக இருந்திருக்கிறது.
அடுத்து TR Rajakumari. RR pictures படத்தில் பணக்கார குடும்பம், பெரிய இடத்து பெண் போன்ற 6 படங்களுக்கு மேல் நடித்திருக்கிறார். TR ராஜகுமாரியின் சொந்த கம்பெனி என்பதால் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு என்ன நடக்கிறது என்று பார்க்க வருவார் TR ராஜகுமாரி. ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு TR ராஜகுமாரி வந்து சரோஜாதேவிக்கு தேவைப்பட்டதை அருகிலிருந்து உபசரிப்பார். எங்கிருந்து சாப்பாடு வர வேண்டும், எந்த ஹோட்டலிருந்து ஐஸ்கிரீம் வர வேண்டும் என்றெல்லாம் சரோஜாதேவியிடம் கேட்பார். அதற்கு சரோஜாதேவி அதெல்லாம் வேண்டாம், உங்கள் அன்பே போதும் என்று வீட்டிலிருந்து கொண்டு வந்த சாப்பாட்டை மட்டும் சாப்பிடுவார். அந்த அளவுக்கு இருவரும் ஒன்றாக பழகினார்கள், அன்பை பரிமாறிக்கொண்டனர். அடுத்து சவுகார் ஜானகி சரோஜாதேவியுடன் புதிய பறவை மற்றும் கண்மலர் போன்ற படங்களில் நடித்திருக்கிறார். சவுகார் ஜானகி இவரை ஒரு தங்கையாகவே நினைத்து பழகுவார். புதிய பறவை படத்தில் இருவரும் சேர்ந்து நடித்தபோது சரோஜாதேவி அழகை சவுகார் ஜானகி மிகவும் புகழ்ந்து பேசுவார். இருவருக்கும் இன்றும் அந்த நட்பு அப்படியே இருக்கிறது. சவுகார் ஜானகியின் ஆங்கில புலமையும் ஆளுமையும் சரோஜாதேவிக்கு மிகவும் பிடிக்கும். பெங்களூர் சென்றால் இருவரும் சில நேரங்களில் மணிக்கணக்கு பேசிக்கொள்வார்கள். இருவரும் கர்நாடக மாநிலத்தார் என்பதால் அடிக்கடி சந்திக்கும் வழக்கம் இருந்திருக்கிறது. அடுத்து சரோஜாதேவியின் பெஸ்ட் ஃப்ரெண்ட் என்றால் அது விஜயகுமாரி தான். கல்யாண பரிசு படத்தில் ஆரம்பித்த அந்த நட்பு ஆலயமணி போன்ற படங்கள் மூலம் அதிகமானது. இருவரும் எவ்வளவு நேரம் பேசுவார்கள் என்றே தெரியாது. சரோஜாதேவி சென்னை வந்துவிட்டால் விஜயகுமாரி அவரை தேடி வந்து அவருடன் ஒரு நாள் முழுவதும் இருப்பார். அந்த அளவுக்கு அக்கா தங்கை போல இருவரும் பழகுவார்கள். அடுத்து வைஜெயந்தி மாலா. இவர்கள் இருவரும் இரும்புத்திரை என்ற படத்தில் சேர்ந்து நடித்தார்கள். அன்று முதல் இருவரும் நல்ல தோழிகளாகிவிட்டார்கள். இருவருக்குள்ளும் நல்ல நட்பு இருக்கிறது. என் தங்கை என்று எல்லோரோடும் உரிமையோடு சொல்வார். வைஜெயந்தி மாலா சரோஜாதேவியின் முகமும் வைஜெயந்தி மாலாவின் முகமும் ஒன்றாக இருப்பதால் சிலர் நம்பிவிடுவதும் உண்டு. சரோஜாதேவி ஹிந்தியில் நடிக்க சென்றபோது அங்கே இவருக்கு வேண்டிய உதவிகளை செய்து கொடுத்து சரோஜாதேவி மனதில் இடம் பிடித்தவர் வைஜெயந்தி மாலா. அடுத்து வாணிஸ்ரீ. இவர் சரோஜாதேவியுடன் தாமரை நெஞ்சம் என்ற படத்தில் நடித்தார். இருவருக்கும் நல்ல நட்பை, நல்ல கதாபாத்திரத்தை கொடுத்திருந்தார் இயக்குனர் கே பாலச்சந்தர். சரோஜாதேவி தெலுங்கு படங்களில் நடிக்கும் பொழுது வாணிஸ்ரீ அவர் வீட்டுக்கு அங்கு அழைத்து சென்று அன்பாக பேசுவார், பழகுவார் என்று சரோஜாதேவி கூறியிருக்கிறார். மற்றும் சரோஜாதேவி உடன் இணைந்து நடித்த நடிகைகள் எங்க வீட்டு பிள்ளையில் ரத்னா, ஷபாஸ் மீனா படத்தில் மாலினி, சிநேகிதி படத்தில் பாரதி, பறக்கும் பாவை படத்தில் காஞ்சனா, பார்த்தால் பசித்தீரும் படத்தில் சாவித்ரி, குலமகள் ராதை படத்தில் தேவிகா. இவர்கள் எல்லோரும் சேர்ந்து நடித்திருந்தாலும் இவர்களுடன் எந்த மனஸ்தாபமும் எந்த பிரச்சனையும் கொண்டு வராதவர் சரோஜாதேவி. இவர்களை பற்றி அவர் எந்த குறையும் அதிகமாக கூறவில்லை. சாவித்திரி பற்றி கூறும் பொழுது நானும் பிஸியாக இருந்தேன், அவரும் பிஸியாக இருந்தார், அதனால் எங்களுக்குள் அதிக பழக்கம் இல்லை என்று சொல்லிவிட்டார். தேவிகாவை பற்றி சொல்லும் பொழுது குலமகள் ராதை படத்தில் நடிக்கும் பொழுது எங்களுக்குள் அதிகமான பழக்கம் இல்லை என்று சொல்லிவிட்டார். இப்படி தன்னுடன் நடித்த நடிகர்களுடன் மிகவும் இணக்கமாகவும் பாசமாகவும் பழகக்கூடிய நடிகை சரோஜாதேவி.
அடுத்து ராஜஸ்ரீ சரோஜாதேவி பற்றி இப்படி கூறியிருக்கிறார். தனது கணவரின் சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு நடிகை ராஜஸ்ரீ தமிழ் சினிமாவில் மட்டுமல்ல எந்த மொழியிலும் நடிக்கவில்லை. சின்ன திரை எதிலும் தலை காட்டவில்லை. இதனால் திடீரென ஒரு நாள் ராஜஸ்ரீ பாடல்கள் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாக சரோஜாதேவி பதறி போய்விட்டாராம். உடனே சென்னையில் உள்ள நல்லி குப்புசாமியை தொடர்பு கொண்டு ராஜஸ்ரீக்கு என்ன ஆகிவிட்டது, ஏன் இப்படி அவர்கள் பாடலாக ஒளிபரப்புகிறீர்கள் என்று கேட்டிருக்கிறார். அவர் சினிமா பிரபலங்களை தேடி ராஜஸ்ரீ வீட்டுக்கு சென்று அவர் கொஞ்சம் ஆகவில்லை, நன்றாக இருக்கிறார் என்று சரோஜாதேவியுடன் பேச வைத்திருக்கிறார். இப்படி பெங்களூரில் இருந்தாலும் கூட சென்னையில் என்ன நடக்கிறது என்பதை ஆவலோடு கண்காணித்து வந்திருக்கிறார் சரோஜாதேவி. அவரின் மழலை மொழியும் புன்னகை சிரிப்பும் மறக்க முடியாத வசந்த காலத்தில் பூக்கும் மலர்கள் போல.